இன்றைக்கி மலேசியாவில் உள்ள பெராக் தாங் கேவ் டெம்பிளை பார்க்க போகிறோம். இதுக்கு பின்னாடி நிறைய சுவாரஸ்யமான கதைகள் இருக்குது. மிகப்பெரிய நம்பிக்கை, அதுக்கு பின்னாடி உழைப்புன்னு வழி வழியாக இதை பாதுகாத்துட்டு வராங்க. அப்படி இந்த கோவில் உள்ள என்ன இருக்குது, இது எங்கே தொடங்குச்சு, இந்த கதை எதனால் இப்போ ஒரு பகுதி பூட்டி இருக்குன்றதையும் பார்க்கலாம். இந்த இடம் எங்கே சுற்றி பார்த்தாலும் பச்சை பசுமையாக சுண்ணாம்பு பாறைகளுக்கு மத்தியில் இந்த டெம்பிள் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சாங்சன் இ அப்படின்ற சைன வழி வம்சத்தை சேர்ந்தவர் மற்றும் அவங்களோட மனைவி சேர்ந்து இங்கே ஒரு புத்திஸ்ட் டெம்பிளை உருவாக்க முயற்சி பண்ணாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து காசு பற்றாக்குறை இருந்ததுனால இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் சரி லோக்கல் பீப்புள்கிட்டையும் சரி நிறைய டொனேஷன்ஸ் வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. அப்படி படிப்படியாக ரொம்பவே கஷ்டத்துக்கு மத்தியில் பல சவால்கள் வந்து எதிர்கொண்டு தான் இந்த டெம்பிளை வந்து அவங்க உருவாக்குனாங்க.
சான்சன் ஈக்கும் சரி அவங்க மனைவிக்கும் சரி இது மிகப்பெரிய கனவாக இருந்தது.
சான்சன் ஈயோட ஆலோசனைப்படி தான் முழுக்க முழுக்க இந்த கோவிலோட அமைப்பு, இந்த இடத்துல இந்த சிலை இவ்வளோ உயரமாக இருக்கணும், இந்த இடத்துல ஓவியங்கள் இருக்கணும்னு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம வீடு கட்ட போகிறோன்னா பல பேர்கிட்ட ஆலோசனை கேட்குறோம். அது மிகப்பெரிய சவாலாக இருக்கும் கட்டி முடிக்கிறதுக்கு.
ஆனால்
வெறுமனே சுண்ணாம்பு பாறையாக இருந்ததை கொடைஞ்சு இவ்வளோ பெரிய கேவ் மாதிரி உருவாக்கி அவ்வளோ அழகாக ஒரு டெம்பிளை உருவாக்கியிருக்காங்க.
இந்த சவால் மலேசியன் கவர்மெண்ட் கிட்ட அவங்க இந்த டெம்பிள் கட்டுறதுக்கு அனுமதி வாங்குறதுல ஆரம்பித்தது.
இதை கட்டி முடிக்கிறதுக்கு நிதி உதவி பத்தாமல் அவங்களோட மனைவி கணவனுக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. எல்லா இடங்களுக்கும் போய் நிதி எவ்வளோ திரட்ட முடியுமோ கணவனோட ஆசையை கட்டி முடிக்கிறதுக்காக அவ்வளோ வந்து செஞ்சுருக்காங்க உதவி. சாங்சன் இ அப்புறம் அவங்களோட மனைவியோட ஓவியப்படம் மாதிரியே இருக்குமா. இது ஒருத்தரோட கனவுன்னு சொல்ல முடியாது, கணவன் மனைவி ரெண்டு பேரோட கனவும் தான். இந்த டெம்பிளை கட்டி முடிக்கிறதுக்கு பல வருட காலங்கள் எடுத்துருச்சு. கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலங்களை தாண்டியும் இந்த டெம்பிளோட வேலைகள் இருந்துக்கிட்டே இருந்தது. அப்போ துரதிருஷ்டவசமாக சான்சன் இ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல மறைஞ்சிட்டாரு. குறுகிய காலத்தில் அப்புறம் அவங்க மனைவியுமே மறைஞ்சிட்டாங்க. அவங்க பையன்தான் அடுத்து இந்த டெம்பிளை எடுத்து முழுமைப்படுத்தினார்.
இன்றைக்கு இது இன்டர்நேஷ்னல் லெவலில் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸாகவும் மாறி இருக்குது.
இது பக்கத்தில் ஒரு சின்ன டெம்பிள் அமைப்பு பூட்டியே இருக்குது. அதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ராக்ஃபால் ஏற்பட்டு அங்கேருந்த செக்யூரிட்டி மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அதை திறக்கவே இல்லை. குகைக்குள்ளே இருக்க புத்தாவோட உயரம் பன்னெண்டு மீட்டர், உள்ள படிக்கட்டுகளோட எண்ணிக்கை நானூற்றி ஐம்பது.
இப்படியாக ரொம்பவே அழகான இந்த இடத்த பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.